ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட புது புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சீக்கிரமாகவே வரும்.
அன்பான அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உங்கள் Karaikudi Sutha Nagarajan இன் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறத பதிவு பெண்களுக்கு ஒரு உபதேசம். அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க பா. நம்பர் ஒன் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வெகு எளிதில் கோபத்துக்கு ஆளாக கூடாது. கோபம் பெண்களுக்கு ஆகாது. எப்பேற்பட்ட பெண்களா இருந்தா என்ன, பணக்கார பெண்களா இருந்தாலும் ஏழை பெண்களா இருந்தாலும் கோபப்படக்கூடாது. கோபப்ப கோபப்படுறது குடும்பத்துக்கு ஆகாது. அது பெண்களுக்கு நல்லது கிடையாது. அவர்கள் வந்து பொறுமையை கடைபிடிக்க பழகிக்கணும். பொறுமையை கடைபிடிக்க பழகுனாத்தான் அவங்களுடைய குடும்பம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். பொதுவா வந்து பெண்கள் வந்து ரோசமுடையவங்க, ரோசக்காரவங்க பெண்கள். ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அந்த வார்த்தை அவங்கள நிலை குலைய செஞ்சிரும். இருந்தாலும் அவங்க துன்பம் நேரும் காலத்துல பொறுமையுடன் கணவருக்கோ பெற்றோருக்கோ அடங்கி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய வாழ்வு சிறக்கும். பெண்கள் வந்து எவ்வளோ பெரிய வசதியில வாழ்ந்தாலும் சரி, கணவன் வீட்டில் போய் அடங்கி நடந்தால்தான் அவர்களுடைய வாழ்வு சுபிக்ஷமான வாழ்வாக அமையும் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் தெரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்தார் பூமியாழ்வார். பெண்கள் இந்நாட்டின் கண்கள். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஆகையால் ஒரு பெண்ணு நினைச்சானா அந்த குடும்பத்தை எப்படினாலும் ஆக்க முடியும். ஒவ்வொரு குடும்பத்தோடைய ஆணிவேர் பெண்கள் தான். ஆகவே பெண்களே, உங்களுக்கான உபதேசம்தான் இது. ஒவ்வொரு பெண்ணும் மனதில் இந்த வார்த்தைகளை உள்வாங்கி கொண்டு அன்பான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கையா நீங்க வாழ்ந்து காமிக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை பார்த்துதான் உங்களுக்கு பிறக்க போற பிள்ளையும் ஃபாலோ பண்ணும். நம்ம ஆங்காரமா இருந்தோம்னா அந்த பிள்ளையும் ஆங்காரமா தான் இருக்கும். நம்மளை பார்த்துதான் அந்த பிள்ளை வளருது. அதனால நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஒவ்வொரு பெண்களிடமும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Karaikudi Sutha Nagarajan. நன்றி, வணக்கம்.